ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா சேரை கவுத்தி போட்டிருக்கேன்னு சொல்லி பாக்கீங்களா? பெருசா ஒண்ணும் இல்லை கேட்டா இந்த பிடி பயங்கர, இந்த கால் வைக்கக்கூடிய இடம் ஒரே ஆட்டம் சரியா? அப்ப அதை ஒரு பட்டி டிங்கிரி பாக்கலாம்னு சொல்லி தான் நான் இதுல உட்கார்ந்துருக்கேன். ஆஹ் இது அப்பதான் எனக்கு இது ஞாபகம் வந்து சரியா. நிறைய வீட்டுல பாத்தீங்கன்னா மர பொருட்கள் வந்து உடையும், அங்கங்க ஆட்டம் கண்டு போய் இருக்கும். கட்டில, பீரோ, சேரு என்ன லொட்டு லொஸ்கினாலும் அப்படிதான் ஆட்டம் கண்டு போய் இருக்கும். அப்ப நம்ம நினைப்போம் இனி ஒரு ஆசாரிய பார்க்கணும், அதுக்கு ஒரு பண்டவம் பார்க்கணும், ஒரு செலவு பார்க்கணும் அப்படின்னு நினைப்போம். ஆனா அப்படியெல்லாம் இல்லை கேட்டல. இந்த பத்தில இந்த ஃபெவிகால்ல இது ஒரு உன்ஃபில்னு சொல்லிட்டு ஒரு பசை கட்டிலாம், இது மட்டும் ஒண்ணு வாங்கி வீட்டுல ஸ்டாக் வச்சிடுங்க. எங்கேயாவது சேர் ஆட்டம் ஏதாவது ஒரு ரெண்டு துண்டா முறிஞ்சு போயிட்டுனா கூட இந்த பசையை எடுத்து அதுல இருந்து அஞ்சாறு சொட்டு ஊத்தி அப்படியே கொஞ்ச நேரம் அழுத்தி பிடிச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த மரப்பொருள் வந்து ஆட்டோமேட்டிக்கா ஒட்டிடும் கேட்டீங்களா. நான் இது இப்ப ஆட்டம் கண்டு இருக்கிறத பட்டி டிங்கரி தான் பார்க்க போறேன். வேணா நான் இதை ஒட்டி காணிக்கிட்டா அங்க பாருங்க, இதை வந்து அத்தை எடுத்துட்டு இதை வச்சு மூடிக்கலாம் கேட்டீங்களா. மூடி வந்து தலைகீழா இருக்கும், உடைச்சாதான் நமக்கு தெரியும். இங்க பாத்தீங்களா, இது வந்து இப்படி வரும், தண்ணி கணக்கா இருக்கும் பாத்துருங்க. அதுக்கப்புறம் இதை வச்சு இப்படி ஒட்டிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம சும்மா அப்படியே இருக்கும்போது கையிலேயே அப்படி பிடிச்சிட்டே இருங்க. மூடிய மூடி வச்சிருங்க, இல்லைன்னா லிக்விட் வந்து கட்டி பிடிச்சிடும் பாத்துருங்க. இது அப்படி ஒண்ணு இப்படியே பிடிச்சிட்டீங்கன்னா எங்களா பாத்தீங்களா, ரெண்டு பேரும் ஒட்டிட்டாவலா இனி பிரிய மாட்டாவ. அவ்வளவுதான் விஷயம் கேட்டீங்களா. மரப்பொருள் இனி உடஞ்சுனா பயப்படாதீங்க, வாங்குங்க இந்த பசை, அவ்வளவுதான்.